உங்கள் business ஐ நீங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நாங்கள் மொபைல் ஆப்பை உருவாக்கியிருக்கோம். அதுவும் இல்லாமல் மாவட்டந்தோறும் வந்து WhatsApp channel group create பண்ணியிருக்கோம். உங்களோட business எல்லாமே நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலில் நீங்கள் ஏதாவது வீடியோ வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மொபைல் ஆப்போட லிங்க்கும் WhatsApp channel குரூப்போட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை யூஸ் பண்ணிக்க வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலிருந்து தொழிலை தொடங்க விரும்புகிறவர்களுக்காக உற்பத்தி திறனையும் பொருட்களின் தரத்தையும் உயர்த்த உதவும் 15 நவீன இயந்திரங்களை இங்கு அறிமுகம் செய்கிறோம். இந்த இயந்திரங்கள் மூலம் நீங்கள் தனிப்பயன் பொருட்கள், கைவினை பொருட்கள், பரிசுகள் மற்றும் பல சிறப்பான தயாரிப்புகளை மிக எளிதாக உருவாக்க முடியும். குறைந்த முதலீட்டில் தொழிலை தொடங்கி உயர்ந்த வருமானம் ஈட்டும் வாய்ப்பையும் இவை அளிக்கின்றன. உங்கள் சிறு முயற்சியை ஒரு பெரிய சாதனையாக மாற்ற இந்த கருவிகள் துணை நிற்கும். உங்கள் வீட்டுத் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல இவை நிச்சயமாக உதவும். இந்த அற்புதமான கருவிகளுக்கான இணைப்புகளை விளக்கப் பகுதியில் காணலாம். வாருங்கள், தொடங்குவோம். 3D printer digital மாதிரிகளை அடிப்படையாக கொண்டு படிநிலையாக பொருள் சேர்த்து கொண்டு 3 பரிமாண பொருட்களை உருவாக்கும் இயந்திரம். தனிப்பயன் நகைகள், சிலைகள், மாதிரிகள் மற்றும் மற்ற பொருட்களுக்கான பாகங்களை தயாரிக்க இது சிறந்தது. தனிப்பயன் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் கல்வி கருவிகள் போன்ற சிறப்பு சந்தைகளிலும் இது பயன்படுகிறது. கிரிக்கெட் இயந்திரம் காகிதம், வினைல், துணி, தோல் போன்ற பல்வேறு பொருட்களை வெட்டக்கூடிய மின்னணு வெட்டும் இயந்திரம். தனிப்பயன் டி ஷர்ட், வீட்டு அலங்காரம், வாழ்த்து அட்டைகள், ஸ்கிராப்புக்கிங் மற்றும் பரிசுப் பொருட்கள் தயாரிக்க இது சிறந்தது. ஸ்டென்சில்கள் போன்ற சிக்கலான வடிவங்களை உருவாக்கவும் இது பயன்படுகிறது. லேசர் என்கிரேவர் மரம், கண்ணாடி, உலோகம், அக்ரிலிக், தோல் போன்றவற்றில் வெட்டவும் மற்றும் பொறிக்கவும் லேசர் கதிர் பயன்படுத்தப்படும் இயந்திரம். பதக்கங்கள், விளக்கப்பலகைகள், மொபைல் கவர்கள், நகைகள் மற்றும் பிற தனிப்பயன் பரிசுகளுக்கு இது ஏற்றது. பல்வேறு மேற்பரப்புகளில் சிக்கலான வடிவங்களை உருவாக்க இது பயன்படுகிறது. எம்ப்ராய்டரி மெஷின் துணிகளில் முறைப்படி ஓவியங்கள் மற்றும் வடிவங்களை தானாகவே தையல் செய்யும் இயந்திரம். தனிப்பயன் ஆடைகள், சீருடைகளில் லோகோக்கள், பெயரடிப்புகள், பரிசுகள் மற்றும் பட்டைகள் தயாரிக்க இது மிகவும் உகந்தது. ஹீட் பிரஸ் மெஷின் வெப்பத்தை கொண்டு டி ஷர்ட், குளிர்குடைகள், குவளை போன்றவற்றில் கிராபிக்ஸ்களை பதிக்க பயன்படும் இயந்திரம். தனிப்பயன் ஆடைகள் மற்றும் விளம்பரப் பொருட்கள் தயாரிக்க இது முக்கியமான கருவி. செவிங் மெஷின் பல வகையான தையல் வடிவங்களை பயன்படுத்தி துணிகளை தையல் செய்யும் இயந்திரம். ஆடைகளை தைத்தல், திருத்துதல், குட்டைகள், பருத்திகள், பொம்மைகள் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை தயாரிக்க இது பயனுள்ளதாக உள்ளது. வினில் கட்டர் டிஜிட்டல் வடிவமைப்புகளை அடிப்படையாக கொண்டு வினைல் காகிதங்களை வெட்டும் இயந்திரம். டிகால்கள், சைன் போர்டுகள், ஸ்டிக்கர்கள், டி ஷர்ட் வடிவங்கள் உருவாக்க இதை பயன்படுத்தலாம்.
கூடுதலாக பேனர், வாகன அலங்காரங்கள், வோல் ஆர்ட் ஆகியவற்றுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. பட்டன் மேக்கர், பதட்டமான அல்லது வட்டமான பட்டன்கள் மற்றும் பேட்ஜ்களை உருவாக்கும் இயந்திரம். விளம்பர பொருட்கள், நிகழ்வுகள், பரிசுகள், முக்கியமாக கீ செயின், மாக்னெட்டுகள் மற்றும் பாட்டில் ஓபனர்களை உருவாக்க பயன்படுத்தலாம். ஃபுட் டீஹைட்ரேட்டர், உணவிலிருந்து ஈரத்தை அகற்றும் இயந்திரம். பழங்கள், காய்கறிகள், பில்டாங் போன்ற ஆரோக்கியமான சிற்றுண்டிகளை தயாரிக்க இது பயனுள்ளதாக உள்ளது. உலர்ந்த மூலப்பொருட்கள், மூலிகைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்கான உணவுகள் தயாரிக்க இது உகந்தது. எலக்ட்ரிக் பாட்டரி வீல், களிமண்ணை சுழற்சி கொண்டு வடிவமைக்கும் மின்சார சுழற்சி இயந்திரம். கையால் தயாரிக்கப்படும் பானைகள், குவளைகள், வாசிகள் மற்றும் அலங்கார பொருட்களை உருவாக்க இது பயன்படுகிறது. லேபிள் மேக்கர், ஒட்டக்கூடிய லேபிள்கள் உருவாக்கும் இயந்திரம். தயாரிப்புகள், பேக்கேஜிங், அலுவலக ஒழுங்கமைப்பு மற்றும் கப்பல் பொருட்களுக்கான அடையாளங்களுக்கு பயன்படுகிறது. டிஜிட்டல் டை கட்டர், காகிதம், கிராபிக்ஸ் மற்றும் கைவினைப் பொருட்கள் தயாரிக்க பல வகை வடிவங்களை வெட்டும் டிஜிட்டல் கட்டுப்பாட்டு இயந்திரம். நிமிட அழைப்பிதழ்கள், அலங்கார பொருட்கள், சிறிய பேக்கேஜிங் மற்றும் கிராஃப்டிங் பொருட்களுக்கு இது பயனுள்ளது. சப்ளிமேஷன் பிரிண்டர், சுடுகாடுகள் மற்றும் அழுத்தத்தை பயன்படுத்தி டி ஷர்ட், குவளை, மொபைல் கவர் மற்றும் புகைப்பட பரிசுகள் போன்றவற்றில் சிறந்த தரத்தில் மற்றும் நீடித்த முறையில் பிரிண்ட் செய்ய பயன்படும் இயந்திரம். மினி சிஎன்சி மஷின், கணினி கட்டுப்பாட்டில் இயங்கும் கருவிகளை பயன்படுத்தி மரம், பிளாஸ்டிக், உலோகம் போன்றவற்றில் வெட்டவும் செதுக்கவும் பயன்படும் இயந்திரம். சிறிய அளவில் உற்பத்தி, மாதிரி உருவாக்கம் மற்றும் துல்லியமான வடிவங்களை உருவாக்க இது பயன்படுகிறது. சோப் மேக்கிங் மஷின், சோப்பின் சேர்க்கைகள் கலக்கும், ஊற்றும் மற்றும் அமைக்கும் செயல்களை தானாக செய்யும் இயந்திரம். கைவினை சோப்புகள், தனிப்பயன் வாசனைகள் மற்றும் சரும பராமரிப்பு தயாரிப்புகளை உருவாக்க இது சிறந்தது. இவை போன்ற இயந்திரங்கள் உங்கள் வீட்டுத் தொழில்களில் உற்பத்தி திறனை மற்றும் தரத்தை பெரிதும் மேம்படுத்தும். மேலும் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்ப ஆதாரங்களை இவை வழங்குகின்றன. இதில் நீங்கள் விருப்பமுள்ளதை கண்டறிய விளக்கப் பகுதியில் உள்ள இணைப்புகளை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. கீழே கருத்து பகிரவும், வீடியோவை லைக் செய்யவும். வணக்கம்.